அவங்க வந்து நான் ஒம்பது டு ஒம்பது, எட்டு டு எட்டு நான் ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டு வந்துட்டு நான் வீட்டு வேலை எல்லாமே பார்க்கும்போது எனக்கு வந்து என்ன ஆகும்னா டயர்ட் ஆகிடும். உண்மைதான். இப்போ அவங்க வந்து நைட்டு வந்து ஒம்பது மணிக்கு வீட்டுக்கு வந்தாங்கன்னா பத்து பதினொன்று பன்னெண்டு ஆயிடும். ஆனால் அந்த மத்தியிலும் தேவனுடைய சமூகத்தில் இருக்கும்போது என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா, இப்படிப்பட்ட இப்போ எனக்கு ஒரு ரெண்டு நாள் கர்த்தர் கிஃப்டாக கொடுக்குறாரா, அந்த மாதிரி காலங்கள் என்ன செய்வார்னா ஆயத்தம் பண்ணி விரும்புவார்.
ஆமென்.
ஏன்னா நானும் அந்த பாதையிலேருந்து கடந்து வந்தேன். நானும் வந்து அஞ்சு மணிக்கு வேலைக்கு போகும்போது பன்னெண்டு மணிக்கு தான் நான் படுப்பேன். பன்னெண்டு மணிக்கு தான் விடுவாங்க. அப்போ பன்னெண்டு மணி வரைக்கும் எனக்கு வேலை இருக்கும். ஆனால் பன்னெண்டு மணிக்கு மேலே நான் என்ன செய்வேன்னா, மேலே போய் விடிய காலம் அஞ்சு மணி வரைக்கும் என்ன பண்ணுவேன்னா ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து என்னுடைய காரியங்களை வந்து சொல்லுவேன். அப்போ அதை நான் பழக்கப்படுத்திக்கிட்டதுனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன செய்யணும்னா அதே மாதிரி அந்த கர்த்தர் வந்து அந்த தூக்கத்தை கட்டளையிடாமல் காரியத்தை செய்கிறாரு, கொண்டு வருகிறது. அப்போ நான் கரெக்டாக வந்து அதான் மூணு மணி நேரம் வந்து டெய்லி என்னால் பண்ண முடியாது. பட் ஆனால் அதை ஈக்குவலைஸ் பண்ணுறதுக்கு கர்த்தர் என்ன செய்வார்னா ஒரு பாதையை திறந்து கொடுப்பாரு. அந்த பாதையில் நம்ம என்ன செய்யலாம், இந்த நேரங்களை வந்து நம்ம செலவிடலாம். ஏன்னா கரெக்டாக வந்து நம்ம வந்து மூணு மணி நேரம் மூணு மணி நேரம் நம்மளால் வந்து கணக்கு பண்ண முடியாது. ஆனால் இருக்கிற காலங்களை எனக்கு நைட்டோ பகலோ இரவோ எந்த காலங்களும் தேவனுடைய சமூகத்தில் கொடுக்கும்போது அந்த காலங்களை செய்வார் கர்த்தர் வந்து கணக்கெடுக்கிற தேவன். ஏன்னா கண்ணீரை சேர்த்து வைக்கிற தேவன் கணக்கில் வைக்கப்படும் அப்படிங்கும்போது கண்ணீரை மட்டுமே சேர்த்து வைப்பாரு, எல்லாத்தையுமே செய்வார்.
தேவன்.
தாளந்தை கொடுத்து புதைக்கும் போது சொல்றாரு, நீ எதுக்குடா நீ தாளந்தை கொண்டு வந்து செய்ய மண்ணுக்குள்ள புதைச்ச அப்படின்னு ஏகப்பட்ட கணக்கு கேட்கிறாரு.
ஒரு தளம்.
அப்புறம் தோட்டத்தில் உள்ள பணத்துக்கு கணக்கு சொல்றாரு சொல்றாரு. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மற்றது வந்து நம்ம நூதன உபதேசமாக எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் சாப்பிடக்கூடாது அப்படிங்கும்போது நான் வந்து பாம்பு கறியை தான் சாப்பிடுவேன், பல்லி கறியை தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் ஒரு நூதன உபதேசமாக சொல்கிறீங்க, இதெல்லாம் எப்படி சாப்பிடாம இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது அதை கர்த்தர் மன்னிக்கிற தேவனாக இருக்கிறார் சாப்பிட்ற விஷயத்தில். இல்லை நீங்கள் வந்து ட்ரெஸ் போடுற விஷயத்தில் கூட வச்சுக்கோங்க. இப்போ இருக்கிற காலங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்ய மாதிரி இப்படிலாம் நீங்கள் ட்ரெஸ் போடுற மாதிரி சொன்னீங்கன்னு சொன்னால் என்ன செய்ய வேண்டும், எங்கள் பிள்ளை வந்து கடைப்பிடிக்காது. அப்போ அவங்க என்ன சொல்றீங்க, ஆபாசமாக என்ன செய்யாத, ட்ரெஸ் போடாத. உனக்கு ஆசை இருக்குன்னு சொன்னால் என்ன செய்ய, உன்னுடைய அவயவங்களை மூடிக்கொள்ளுகிற மாதிரி உனக்கு என்ன பிரியமாக இருக்குன்னா ஆபாசமாக மட்டும் என்ன செஞ்சுக்கிறாத, ட்ரெஸ் போடாத. மற்றவங்களை வந்து கவர்ச்சிகரமாக பண்ணுற அளவுக்கு நீ என்ன செய்யாத, ட்ரெஸ் போடாத.
ட்ரெஸ் போடு.
உனக்கு பிடிச்ச மாதிரி என்ன செய்ய, உன்னுடைய சரீரத்தை மூடுகிற மாதிரி. உன்னை டோட்டலாக பரதா போட சொல்லலை. எந்த அளவுக்கு வந்து வந்து ஒரு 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 ஒருத்தன் வந்து நம்மளை பார்த்தா அவன் வந்து பாவத்துக்கு உள்ளாவணும், அதுவும் பாவம் தானே. என்னை பார்த்துட்டு அவன் வந்து என்ன செய்யணும், அந்த பாவத்தில் விழுந்தானா அதுக்கு நான் ஒரு பாவத்துக்கு உடன்படாதே அப்படிங்கிற காரியம். அப்போ நீ உனக்கு பிரியமான ட்ரெஸ் வந்து நீ போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லு. இல்லை எனக்கு மேக்கப் போட முடியாமல் மேக்கப் போட முடியாது அப்படின்னாலும் ஓகே. ஏன்னா அது வந்து அவங்க வந்து வரும்போது இந்த மேக்கப்புக்குரிய ஜாமான்களை என்ன செய்யணும், ஆண்டவருக்காக கொடுக்கணும் அப்படின்னு கர்த்தர் வந்து பரிசுத்தத்தை நேராக கடந்து வரும்போது அவங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணுவார். ஆனால் இந்த கணக்கு கொடுக்குற காரியங்கள் வந்து கண்டிப்பாக நம்ம செய்யணும், சொல்லிடலாம்.
சொல்லி ஆகணும். இதில் வந்து என்ன செய்யணும், பாரபட்சமாக தயவு தாட்சியெல்லாம் பார்க்கக்கூடாது. நானும் செய்யணும். அதே நேரத்தில் என்ன செய்யணும், நானும் செய்யணும். நான் உங்களுக்கு மட்டும் சொல்லிட்டேன், நானும் செய்யணும்னா நானும் என்ன செய்யணும், கணக்கு கொடுக்கணும். ஏன்னா அந்த ஜீவனுக்கு நான் இத்தனை நாள் வாழ்ந்தேன், ரைட்டா, நான் இத்தனை நாள் வாழ்ந்தேன், அவர் சொன்னது சித்தம் எனக்கு என்னன்னு தெரியல, திட்டம் என்னன்னு தெரியல, இதெல்லாம் வந்து எனக்கு பண்ண தெரியல. நான் இந்த வருஷத்துல வந்து தேவனுடைய சமூகத்துல என்ன பண்ணுவார், சித்தத்தை சொல்லுவார், திட்டத்தை சொல்லுவார், அதன் பாதையில நடத்துகிற தேவனார். இது எல்லாமே நான் பண்ணலை அப்படிங்கும்போது அவருடைய சமூகத்தில் வந்தால் தானே அந்த காரியங்களை வெளிப்படுத்துவார். அப்போ அதை வெளிப்படுத்தாத பட்சத்தில் என்ன செய்ய வந்து வேஸ்ட்டாக போயிடும். வேஸ்ட்டாக போகும்போது என்ன சொல்றாரு, நீ எதுக்கு புதைச்சி வச்ச புதைச்சி வச்ச அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்படி நிறையா விஷயங்கள் இருக்கு. நிறைய விஷயங்கள் வந்து இதை வந்து நம்ம என்ன செய்யணும், சத்தியத்துல செபத்துல என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்து என்ன செய்யணும், சந்ததிக்கோ இல்லை நமக்கோ நாம வந்து என்ன செய்யணும், சொல்லி விதைக்கணும், சொல்லி விதைக்கணும். காணிக்கை விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா, காணிக்கை கொடுக்குற விஷயத்துல என்ன சொன்னா, அவன் வந்து தசம பாகம் கொடுறான்னு சொல்லி அவனை கட்டாயப்படுத்தக்கூடாது. என்ன சத்தியம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அவனுக்கு கர்த்தர் என்ன என்ன இடைவிடன்னு பார்த்துட்டு அவனை ஷார்பன் பண்ண வேண்டியது நம்முடைய வேலை. அது தசம பாகம் ஒரு தனியாக நம்ம வந்து ஒரு செய்தியாக போடுவோம். கொடுக்கணும், அதை எப்படி கொடுக்கணும், எந்த மாதிரி கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம தனியாக போடுவோம். அப்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஓய்வு நாளை வந்து என்ன சொல்றாருன்னா, அவர் ஆரம்பத்தில் என்ன செஞ்சாருன்னா ஏழாவது நாள் நமக்காக தான் சொல்றார். நீ ஆறு நாளுமே வேலை பார்க்கணும். அப்போ நமக்கு வந்து என்ன செய்யுது, வாரத்தில் திங்கள் டு சனி என்னது ஏழு நாள் வருதா,
திங்கள் டு சனி ஆறு நாள்.
ஆறு நாளா எட்டு எட்டு நாளா ஆறு நாள் வருது.
ஆறு நாளுக்கா?
ஞாயிறு வந்து என்ன செய்யணும்னா மறுபடியும் ஏழாவது நாளாக வச்சுக்கணும்.
ஏழு நாள்.
அப்போ கவர்மெண்ட் என்ன செய்யுதுன்னா வேலை வந்து சாரி லீவ் வந்து கொடுக்குது. அப்போ அந்த தேவனை தேடுகிறதுக்கு அதனால என்ன செய்யணும், நம்ம வைக்கும்போது நாம் பரிசுத்தம். அவர் என்ன சொல்றாரு வர்றாரு அப்படின்னா, அதனால கட்டளை கடை சட்டத்தை கடைப்பிடிக்க முடியலை. ஆனால் நீ சட்டத்தை கடைப்பிடிக்கிறதுக்கு நீ என்னுடைய ஆலயத்துக்கு வரும்போது நீ பரிசுத்தப்படுத்து பண்ண நீ பரிசுத்தப்படுத்தும் போது என்ன செய்ய, இந்த கட்டளை வந்து உனக்கு என்ன செய்ய முடியும், எளிதாக மாறிடும்.
ம்.
நாமளும் என்ன செய்ய முடியாது, கட்டளையை கடைப்பிடிக்க முடியாது. ஹெல்மெட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சட்டம் இருக்குது, சட்டத்தின்படி வந்துச்சுன்னா ஹெல்மெட் வந்து நான் போட்டு போகணும். ஆனால் எனக்கு வந்து போடுறதுக்கு எனக்கு என்ன சார் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இதை நான் வந்து வேதத்தை படிக்கும்போது என்ன சொல்கிறாரு கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னா, அதிகாரம் உள்ளவங்களுக்கு நீ என்ன செய்யணும், கீழ்ப்படியணும்.
கீழ்ப்படி.
அப்போ அதுக்குள்ளே என்ன சாராம்சம் இருக்குது, நீ அதிகாரத்துக்கு நீ கீழ்ப்படியும் போது, நீ சட்டத்துக்கு கீழ்ப்படியும் போது நீ என்ன செய்வ, ஹெல்மெட் ஆட்டோமேட்டிக்காக போட்டுருவோம் வேதத்தை படிக்கும்போது. இல்லை நீ சர்ச்சுக்கு போகும்போது என்ன சொல்லுவாங்க, பாஸ்டர்ஸ் அவங்க பேசுவாங்க. ஒரு கிறிஸ்தவர் என்ன செய்கிறாங்க, ஹெல்மெட் போடாமல் ஃபைன் கட்டுறாங்க. இப்போ ஃபைன் கட்டுற காசு யாரு காசு?
ஆண்டவருடைய.
எனக்கு சம்பளமாக கொடுத்தாலும் அது ஆண்டவருடைய காசு தான், காணிக்கையாக கொடுத்தாலும் அது ஆண்டவருடைய காசு தான்.
நம்ம வீணா செலவு.
இல்லை நானே சம்பாத்தியம் சம்பாத்தியம் பிஸ்னஸ் பண்ணாலும் அது ஆண்டவருடைய பணம் தான். எல்லாத்துக்குமே எல்லாருமே கணக்கு கொடுக்கணும். இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைங்க தான் கணக்கு கொடுக்கணும் இல்லை. இன்னைக்கு ஸ்டாலினா இருக்கட்டும், தயாநிதியாக இருக்கட்டும், ஒரு நம்ம மோடிஜியாக இருக்கட்டும், இல்லை விஜயா இருக்கட்டும், ஐநூறு கோடி வருது நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னாலும் கூட இந்த ஐநூறு கோடிக்கு அவர் என்ன செய்யணும், ஆண்டவருக்கு கணக்கு.
கணக்கு.
முதல்வருக்கு யார் எவ்வளோ வருதுன்னு தெரில. நான் ஒரு விஜய் என்ன சொன்னோம்னா, எனக்கு ஐநூறு கோடி நான் விட்டுட்டு வந்தேன்னு சொன்னதுனால நான் சொல்கிறேன். ஐநூறு கோடி வந்தாலும் எனக்கு நான் இத்தனை வச்சுக்கிட்டேன் அப்படின்னா வச்சுக்கலாம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதான் சொல்லுவார், நீ அஞ்சு தாளந்தை கொடுத்தேன் நான் பத்து தாளந்தை ஆக்குறேன்னு சொல்லும்போது என்ன சொல்லுவார், நீ வச்சுக்கோன்னு சொல்லி சொல்லி சொல்கிறார். எல்லாத்தையும் அவர் எனக்கு கொடுன்னு சொல்லி சொல்கிறார். ஆனால் அந்த வை நம்ம எடுத்து வச்சுக்கிற போது பார்த்தீங்கன்னா அதை எப்படி நான் வந்து பயன்படுத்தினேன். அட்லீஸ்ட் எனக்கு வந்து ஒரு ஒரு வீடு வச்சுக்கலாம், ஆனால் ஒரு நூறு வீடு வைக்கிறது தவறு. அதை வந்து கணக்கு கேட்கணும், அவருக்கு கொடுக்கணும். அட்லீஸ்ட் நான் ஒரு ஒரு கார் வச்சுக்கலாம், அதுக்கு மேலே நான் வச்சுக்கிட்டேன் எனக்கு வச்சுக்கிட்டேன்னா அது தவறு. இல்லை ஒரு குடும்பத்துக்கு நான் பத்து கார் வச்சுக்கிறேன் அப்படின்னாலும் அவர் ஓகே, நீ வந்து அவ்வளோ தூரம் நீ சம்பாத்தியம் பண்ணுற, பத்து காருக்கு மேலே எனக்கு வச்சிருந்தேன் நினச்சின்னா அனில் அம்பானி அவர் பேர் என்ன, ஜியோ கார், அவரெல்லாம் கணக்கு கொடுக்கணும். மகனுக்கு கொடுக்குறீங்களா, ஆளுக்கு ஒரு பங்களா கூட கட்டிக்கோங்க, தவறு கிடையாது. ஆளுக்கு ஒரு விலையுள்ள கார் கூட வச்சுக்கோங்க, தவறு கிடையாது. அதுக்கு மேலே நீ என்ன செய்யற, பெருக்கம் உனக்காக நீ செலவு பண்ணணும்னு அதுக்கு கணக்கு கொடுத்தாங்க. எப்போ கொடுக்கணும்? அவர் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரை ஏற்றுக்கிட்டாருன்னா, இங்கே மன்னிப்பு கேட்டாருன்னா ஆண்டவருடைய கிருபையினால மன்னிக்கப்படுவார். ஆனால் இது தொடர்ந்து தொடரும் போது நியாய தீர்ப்பின் நாள் என்ன செய்யணும்னா கணக்கு கொடுக்கும். அது யாராக இருந்தாலும், நானாக இருந்தாலும் சரி, உலகத்தில் இருக்கிற எந்த மனுஷன் ஒரு கூலிக்காரனாக இருந்தாலும் சரி, அவன் நான் நூறுரூவா தான் வாங்குறேன், இந்த நூறுரூவா நான் எப்படி செலவு பண்ணேன் ஆண்டவருக்கு என்ன செய்யணும், கணக்கு கொடுக்கணும்.
கணக்கு.
அது நூறுரூவா வாங்கிட்டு இரநூறுவாய் குடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா அவன் பாவத்தின் மத்தியில் இருக்கான். பாவத்தின் மத்தியில் இருக்கும்போது அவனுக்கு கணக்கு கேட்க மாட்டாரா? கேட்பான். ஏன்னா பூமியும் நிறைவும் ஆமாம் அவருடையது, பொன்னும் வெள்ளியும் என்னுடையதுங்க சொல்றாரு இல்லையா?
அதன் நிறைவும் அதன் குடிகளும் எல்லாம் கர்த்தருடையது. அதையும் அவருடையது, என்னுடையது.
அப்போ அவரு அவர்கிட்ட இருக்கிறது வந்து என்ன பிசாசு என்ன திருடுறான்.
திருடுறான்.
திருடிதான் ஜனங்கள் என்ன செய்யறான், கெடுக்கிறது. எப்படி திருடுறேன்? நூறுரூவா அவன் கூலிக்கு வாங்கினது இரநூறுவாய்க்கு என்ன செய்றான், குடிக்கும் போது என்ன செஞ்சிடறான்னா அவன் குடிகாரன் மாறுறான். இது வந்து பிசாசன் கொல்லவும் அழிக்கவும் என்று வேறொன்று.
அழிக்கவுமே வருகிறவனுக்குன்னு வரான்.
அப்புறம் லஞ்சம் வாங்கி என்ன செய்யறான், வீட்டை கட்டுறான், காரை வாங்குறான். இது யார் செய்யறதுன்னா பிசாசன்.
பிசாசன் கிரியை.
அப்போ இன்னைக்கு வந்து நம்ம பார்த்தோம்னா இந்த அடையாளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இருபதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்று டு நாற்பத்தி ஒம்பது வரைக்கும் நிறையா விஷயங்கள் வந்து சரித்திர பிரகாரமான விஷயங்கள் நம்மகிட்ட வந்து இருக்குது.
ம்.
ரைட்டா? அப்போ இன்றைக்கி அடையாளப்படுத்துகிற தேவன் அப்படிங்கும்போது அந்த ஓய்வு நாளை மட்டும்தான் நம்ம என்ன செஞ்சோம் பார்த்தோம். இன்னும் மீதி காலங் காலங்கள்லாம் இருக்குது, நாளைக்கு பார்ப்போம்.